ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ செல்லங்களா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு கணக்கு பருவம் 3 அலகு 3 அளவைகள் பக்கம் வந்து 21ஆம் பக்கத்தில் இருக்குது. நம்மளுக்கு இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கன அளவை பற்றி கொடுத்துருக்காங்க. கன அளவு அப்படின்னா அதுக்கு 3 அளவைகள் இருக்குது. அதாவது நீளம், அகலம், உயரம். இது 3 இருந்தால் தான் அதை கணம் அப்படின்னு சொல்கிறோம். அதை கன செவ்வகம், கன சதுரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்து திண்மங்களின் கன அளவை முறைசாரா அளவைகள் மூலம் தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னா, முறைசாரான ஒரு கரெக்டாக அளவுகோல் வச்சு அளக்காமல் தோராயமாக ஒரு டப்பாவோ ஏதோ வச்சு இது பண்ணுறது. அப்போ அந்த பாக்ஸில் பாருங்கள், 10 இனிப்பு கட்டிகளை வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாக்ஸோட கன அளவு 10 இனிப்பு பெட்டிகளை வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது இதில் பாருங்கள், புக்கில் எத்தனை அந்த பேக்கில் எத்தனை புக்கு வைக்கலாம் அப்படின்னா 5 புத்தகங்களை வைக்கலாம். அப்போ அந்த பையனுடைய கொள்ளளவு 5 புத்தகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 22ஆம் பக்கத்தில் பாருங்கள், ஒரு குவளையின் கொள்ளளவு என்பது அதை அடைத்து வைத்திருக்கும் பொருளின் அளவு ஆகும். கொள்ளளவு அப்படின்னா அதுக்குள்ளே எவ்வளவு கொள்ளுமோ அதுதான் கொள்ளளவு. இப்போ வாட்டர் கேனில் 1 லிட்ரு தண்ணி கொள்ளுச்சுன்னா அது அதனுடைய கொள்ளளவு 1 லிட்டர். 5 லிட்டர் can அப்படின்னா அதனுடைய கொள்ளளவு 5 லிட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் ஒரு திண்மத்தின் கன அளவு என்பது அந்த திண்மத்திற்குள் அடைபடும் இடம், அதுக்குள்ளே எவ்வளவு வச்சா அது கொள்ளுமோ அதுதான் அந்த திண்மத்தினுடைய கன அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு 3.1 பயிற்சியை பாருங்கள். இந்த பக்கம் ஆப்பிள், இந்த பக்கம் வாட்டர் மிலன் கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த பொருள் அதிக கன அளவு கொண்டது, அப்போ எந்த இதில் வந்து அதிகமாக அந்த பொருள் அடைச்சிருக்கு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து சரியான விடை எது? வாட்டர் மிலன். அடுத்து சின்ன ஒரு கேன் இருக்குது, பெரிய கேன் இருக்குது. இப்போ இதனுடைய எது அதிக கன அளவு? அது பெரிய கேன். இதில் எல்லாமே ரெண்டாவது படத்தில் உள்ளதான் ஆன்சர் வரும். சேரு, டேபிள் கொடுத்துருக்காங்க, சின்ன புக்கு, பேக்கு கொடுத்துருக்காங்க, பென்சிலு, ஒரு பெரிய டப்பா கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் மாதிரி. அப்போ இதில் எல்லாமே இதுக்கு ஆன்சர் வந்து எல்லாத்துக்குமே என்னது? ரெண்டாவது படத்தில் உள்ளது தான் ஆன்சர். அதை டிக் அடிக்கணும். அடுத்து 23ஆம் பக்கத்தில் பாருங்கள், கொடுக்கப்பட்ட பொருள்களை கன அளவை பொறுத்து வரிசைப்படுத்துக. இப்போ இந்த கொடுத்துருக்க பொருளில் எந்த பொருளில் வந்து எவ்வளவு அடைக்க முடியும், எது அதிக அளவு உள்ளே அடைச்சி வச்சிருக்கக்கூடிய தன்மை இருக்குது, அதை பார்த்து நம்ம வரிசைப்படுத்தணும். சின்ன பந்து, அதுக்கடுத்து கொஞ்சம் பெருசு, அது கூட பெருசு, அதோட பெருசு. அப்போ இதில் வரிசையாக நம்பர் போட்டு எடுத்து எழுதணும். அதே போல் புக்கு, அடுத்த புக்கும் சூட்கேஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மூணாவது வரிசையிலையும் காட்டு, பில்லோ, அந்த பெட்டு, சோபா செட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் என்ன செய்யணும், அதன்படி வரிசைப்படுத்தணும். நான் வரிசைப்படுத்தி உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்களும் அதை கண்டுபிடிக்க தெரியணும். அடுத்து பாருங்கள், 23ஆம் பக்கத்தில் ஒரு குடுவையில் ஒரு பொருளை இடுவதன் மூலம் அதிகரிக்கும் நீரின் அளவை அளத்தல். முதல்ல குடுவையை வெறும் குடுவையாக இருக்கிறப்ப தண்ணி வந்து 20 மில்லிமீட்டர் இருக்குது, சென்டிமீட்டரில் வச்சுருக்காங்க. ஒரு கண்ணாடி குடுவையில் சென்டிமீட்டர் மற்றும் மில்லிமீட்டரை அளவுகளை பயன்படுத்தி குறிக்க 20 சென்டிமீட்டர் அளவில் தண்ணீரை நிரப்புக. 20 சென்டிமீட்டர் வச்சுருக்காங்க. அதில் ஒரு கோழி குண்டை போடுறாங்க. ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் தண்ணி இருக்கிறப்ப 20, அந்த கோழி குண்டை போட்ட உடனே எவ்வளோ வந்துருச்சு, 50 கிட்ட வந்துருச்சு. அதில் வந்துருச்சு. அந்த அந்த அளவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த கோழி குண்டனோட வெயிட் எவ்வளோ வருது, 50லேருந்து 20 கழிச்சிட்டா 30. அப்போ அந்த கோழி குண்டனுடைய கன அளவு 30 அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஒவ்வொரு பொருளையும் போட்டு போட்டு பார்த்தா அதனுடைய தண்ணி எவ்வளோ கூடுதோ அதை தான் சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 25ஆம் பக்கம் பாருங்கள். கன சதுரங்களை பயன்படுத்தி கன அளவை காணுதல். கனச்சதுரம், கன செவ்வகம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கும்? 3 பக்கங்கள் இருக்கும். நீளம், அகலம், உயரம். நீளம், அகலம், உயரம். இது 3 இருந்தால் தான் அதை கனசதுரம் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து 3D அப்படின்னு கூட நம்ம சொல்லுவாங்க. இப்போ கனசதுரத்தினுடைய கன அளவை எப்படி பார்க்குறது அப்படின்னா, நம்ம ஒரு பொருளோட பரப்பளவு பார்க்குறோம்னா நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கிடுவோம். இதே இது கனசதுரம் கனசதுரத்தை பற்றி அதனுடைய கன அளவை பார்க்கணும்னா நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இதுதான் இதுக்குள்ள ஃபார்முலா. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த சாப்டரில் உள்ள கணக்கு எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ 26ஆம் பக்கத்தில் வாங்க. கனசதுர முறையில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொருள்களின் கன அளவை கணக்கிட முடியும். பொருள்களின் பக்க அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல்ல புத்தகம் கொடுத்துருக்காங்க, அடுத்து பென்சில் பெட்டி. இப்போ புத்தகத்துக்கு வந்து 10 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர். இப்போ இதனுடைய கன அளவை பார்க்கணும் அப்படின்னா நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இப்போ இதை பெருக்கினா எவ்வளவு? பைத்தாறு 60, 60 இன்ட்டு 1 60 தான். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? 60 ஆன்சர். அப்போ புத்தகத்தின் கன அளவு 60 கனசதுரம், அலகு கனசதுரம் அப்படின்னு எழுதணும். அடுத்து பென்சில் பெட்டிக்கு அதே போல் தான் 2 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர்.
நீளம் வந்து 6 சென்டிமீட்டர், அகலம் 2 சென்டிமீட்டர், உயரம் 1 சென்டிமீட்டர். அப்போ இதையும் பெருக்கணும். 2 பெருக்கல் 6 பெருக்கல் 1ன்னா 2 6 12, 12 இன்ட்டு 1 12. இப்போ பென்சில் பெட்டியின் கன அளவு 12 கனசதுரம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ கனசதுரத்துக்கு கன அளவு பார்க்கணும் அப்படின்னா நீளம், அகலம், உயரம் மூணையும் என்ன செஞ்சிடணும்? பெருக்கிடணும். இப்போ பாருங்க, பயிற்சி 3.2க்கு வரலாம். கனசதுரம், கனசதுரம் போன்ற ஒழுங்கு திண்மங்களுக்கான கன அளவை அவற்றின் பக்க அளவுகளை பெருக்குவதன் மூலம் காணலாம். கொடுக்கப்பட்ட அட்டவணையை நிறைவு செய்து கொடுக்கப்பட்ட பொருளின் கன அளவை காண்க. உங்களுக்கு ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வரிசை எண், பொருள்கள், நீளம், அகலம், உயரம், கன அளவு. கன அளவு வந்து சென்டிமீட்டரில் குறிக்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால நம்ம சென்டிமீட்டர்னு போடணும். கன சென்டிமீட்டர் அப்படின்னு போடணும். இப்போ கனம் அப்படின்னாலே 3 அளவுகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நீளம், அகலம், உயரம். இப்போ குறிப்பேட்டினுடைய கன அளவை பார்க்க சொல்லியிருக்காங்க. குறிப்பேட்டோட நீளம் 6 சென்டிமீட்டர், அகலம் 15 சென்டிமீட்டர், உயரம் 1 சென்டிமீட்டர். இப்போ கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். அப்போ 6 பெருக்கல் 15 பெருக்கல் 1. 6ஐயும் 15ஐயும் பெருக்குனா 6 15 90. வாய்ப்பாடு ஃபாஸ்ட்டாக செய்ய தெரியணும், படிச்சிருக்கணும். 6 15 90, 90 இன்ட்டு 1 90 தான். அப்போ 90 கன சென்டிமீட்டர். என்னுடைய விடை என்னது? 90 கன சென்டிமீட்டர். அடுத்தது பாருங்க, ரெண்டாவது வந்து பெயர் பலகை 20 சென்டிமீட்டர், 90 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர். இப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? நீளம், அகலம், உயரம் பெருக்கிறணும். இப்போ 20ஐயும் 90ஐயும் பெருக்கணும். இதை மனக்கணக்காகவே பெருக்கலாம். 9 2 18 போட்டு 2 ஜீரோவை பின்னாடி போட்டுறணும். அதுக்கடுத்து 2 சென்டிமீட்டர் உயரத்தை பெருக்கிறோம். 18 2 36, அதோட 2 ஜீரோ போடணும். உங்களுக்கு பெருக்கி பார்க்கணுன்னா சைடில் ஒன்றுக்கு கீழே ஒன்றா பெருக்கி அப்புறம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து மனப்படமாக மனக்கணக்காக செய்ய முடியாது, நீங்கள் எழுதி செய்யணும். இப்போ 3600 கன சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதணும். அடுத்து மூணாவது பாருங்கள், காட்சி பலகை அலமாரி. நீளம், அகலம், உயரம் கொடுத்துருக்காங்க. 70 சென்டிமீட்டர், 250 சென்டிமீட்டர், 70 சென்டிமீட்டர். இப்போ முதல்ல 70ஐயும் 250ஐயும் பெருக்கிக்கிறணும். 70ஐயும் 250ஐயும் பெருக்கிறோம். அதில் வந்து 7 25. இப்போ முதல்ல 7 5 35க்கு 5, மிச்சம் 3, 7 2 14, 14 3 17, அதோட 2 0 சேர்த்துறோம். அதுக்கடுத்து 70 பெருக்கணும். அப்போ 7 5 35க்கு 5 மிச்சம் 3, 7 7 49, 3 52க்கு 2 மிச்சம் 5, 1 7 7 7 5 12. அப்போ மிச்சம் உள்ள அந்த 3 0 சேர்த்துறணும். 3 0 சேர்த்தோம்னா 12,25,000 கன சென்டிமீட்டர். 12,25,000 கன சென்டிமீட்டர். அடுத்தது பாருங்கள், பரிசு பெட்டி. பரிசு பெட்டி நீளம் அகலம் உயரம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே 10 10 10 ஒரே இதுதான். அப்போ 10ஐயும் 10ஐயும் பெருக்குன்னா 100, 100ஐயும் திரும்ப 10ஆல் பெருக்குன்னா 1000, 1000 கன சென்டிமீட்டர். அடுத்து சதுரங்க காய் எல்லாமே 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் அளவு. அப்போ ஓரொன்று 1, திரும்ப 1ஐயும் பெருக்கணும்னா 1 தான். அப்போ அதனுடைய சதுரங்க காயின் கன அளவு வந்து என்னது? 1 கன சென்டிமீட்டர், 1 கன சென்டிமீட்டர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ கன சென்டிமீட்டர் கன அளவை பார்க்கணும் அப்படின்னாலே அந்த பொருளோட நீளம் அகலம் உயரத்தை பெருக்கிறணும். ஓகே குட்டீஸ், அடுத்தது பாருங்க, பக்கம் 27 கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையை நிரப்புக. இதுலேயும் பொருள்கள் நீளம் அகலம் உயரம் கன அளவு கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, மொதல் கணக்கு எப்பயும் போல் முதல்ல உள்ள மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் கணக்கு தான் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதே போல் தான் நீளம் அகலம் உயரத்தை பெருக்கிறணும். 6 × 8 48, 48 10ஆல் பெருக்கணும் எவ்வளவு? 480 கன சென்டிமீட்டர். அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், சன்னல் சட்டம். வீட்டில எல்லாம் ஜன்னல் வச்சுருப்பாங்களா, அதில் சட்டம் இருக்கும்ல, அதில் தான் கம்பி வந்து குத்தி வச்சுருப்பாங்க. இப்போ அதில் பாருங்கள், நீளம் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க, அகலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு ஃபார்முலா வந்து நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆன்சர் கொடுத்துருக்காங்க 900 கன சென்டிமீட்டர். அப்போ 900 கன சென்டிமீட்டர் பை, அதாவது கன அளவு பை நீளம் இன்ட்டு உயரம், நீளம் இன்ட்டு உயரம். இப்போ கன அளவு எவ்வளவு? 900 கன சென்டிமீட்டர். அதை போட்டுட்டு கீழே வந்து 3 சென்டிமீட்டர் இன்ட்டு 45. இந்த 3 45 என்ன அர்த்தம் அப்படின்னா நீளமும் உயரமும். இதை அடித்து கொடுக்கணும். மூணாவது வாய்ப்பாடில் கீழே 1 3 3, மேலே 3 3 9, 2 0 அப்படியே போட்டணும். அடுத்து இப்போ என்ன மிச்சம் இருக்கோ அதை அடுத்து எழுதணும். 300 பை 45.
9 5 45, 6 5 30. அடுத்து 3 9, 2 3 6, 0 போட்டுரும். அப்போ 20/3. இந்த 20 திரும்ப நம்ம என்ன மாற்றலாம்? கலப்பு பின்னமாக மாற்றலாம். இப்போ மாற்றினோம்னா 6 3 18, மிச்சம் 2/3 சென்டிமீட்டர், கன சென்டிமீட்டர் அப்படின்னு போட்டுறணும். கன சென்டிமீட்டர் போடக்கூடாது, இதுக்கு வந்து சென்டிமீட்டர் மட்டும்தான் போடணும். ஏன்னா நம்ம கன அளவு பார்க்கலாம். என்ன பார்த்துருக்கோம்? அகலம் பார்த்துருக்கோம். இப்போ சன்னல் சட்டத்தோட அகலம் வந்து 6 2/3 சென்டிமீட்டர், அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், சூரிய ஒளி தடுப்பு. இது வந்து நீளமும் அகலமும் கொடுத்துட்டாங்க, உயரம் கேட்டிருக்காங்க, கன அளவு கொடுத்துட்டாங்க. இதே போல் தான் அந்த கன அளவை வந்து மேலே போட்டுரும். 4200 போட்டுட்டு 70 × 20 இதை அடித்து கொடுக்கணும். கீழே உள்ள 2 ஜீரோவுக்கு மேலே உள்ள 2 ஜீரோ அடிச்சிடணும். அடுத்து வந்து ரெண்டால் அடிக்கிறோம். ஓ 2 2, 2 4, ஓ 2 2, 42. 42 ரெண்டால் சுருக்கணும்னா 21 வந்துடும். அடுத்து கீழே 7 இருக்கா? ஓரேழு 7, மூவேழு 21. இப்போ இதனுடைய ஆன்சர் வந்து 3 சென்டிமீட்டர். அப்போ சூரிய ஒளி தடுப்பு சட்டத்தினுடைய உயரம் வந்து எவ்வளவு? 3 சென்டிமீட்டர். இப்போ இந்த 3 எல்லாத்தையும் பெருக்கணும்னா 4200 வந்துடும். 70 20 3 பெருக்கணும்னா என்ன வந்துடும்? 4200 வந்துடும். அடுத்தது பாருங்கள், படிக்கட்டு 80 சென்டிமீட்டர் நீளம், அகலம் கொடுக்கல, உயரம் 20 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ அதே போல் தான் 32,000 மேலே போட்டு கீழே 80 × 20. இப்போ 2 0 கீழே 2 0 இருக்கிறதுனால 0க்கு 0, இந்த கீழே உள்ள 2 0க்கு மேலே உள்ள 2 0 அடிச்சிடணும். அடுத்து வந்து ஓரெட்டு 8, 4 8 32. அப்புறம் இன்னொரு 0 இருக்கிறதுனால அப்படியே 40ன்னு போட்டுறணும். அடுத்து இங்கே ஓரன் 2, 20 2 40. அப்போ 20 சென்டிமீட்டர். என்னது? அகலம் 20 சென்டிமீட்டர். அடுத்து அஞ்சாவது பாருங்க, அறை. அறைனா ஒரு ரூம்பு, அதனுடைய நீளம் கொடுக்கல, அகலமும் உயரம் கொடுத்துட்டாங்க. கன அளவு 36 கன மீட்டர், 36 கன மீட்டர். இப்போ இதை சுருக்கணும். 36/4 × 3. இப்போ 4ஆல் அடி கொடுக்குறோம். ஒரு நாங்க 4, 9 4 36. அடுத்து ஒரு 3 3, 3 3 9. அப்போ மீதம் இருக்கிறது 3 தான். அப்போ இதனுடைய நீளம் வந்து எவ்வளவு? 3 மீட்டர். அவ்வளோதான்ப்பா, ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் எப்படி அடித்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நான் நோட்டில் எழுதி செஞ்சது மாதிரி நீங்களும் நோட்டில் எழுதி என்ன செய்யணும்? செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாய்ப்பாடு வச்சு கரெக்டாக செஞ்சு பார்க்கணும். அடுத்து பாருங்கள், மூணாம் கணக்கு வகை கணக்கு கொடுத்துருக்காங்க. 300 சென்டிமீட்டர் இன்ட்டு 200 சென்டிமீட்டர் இன்ட்டு 20 centimetre நீளமுள்ள சுவரை எழுப்ப 20 இன்ட்டு 5 இன்ட்டு 10 சென்டிமீட்டர் அளவுள்ள செங்கற்கள் எத்தனை தேவை? இப்போ இதில் நீளம், அகலம், உயரம் மூணுமே கொடுத்துருக்காங்க. அந்த செங்கலோட அளவையும் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன செய்யணும்? அதுக்குள்ள ஃபார்முலா சுவரின் அளவை செங்கற்களின் அளவால் டிவிஷன் பண்ணிடணும், வகுத்துறணும். சுவரின் அளவு பை செங்கற்களின் அளவு. அப்போ 300 பெருக்கல் 200 பெருக்கல் 20 பை 20 பெருக்கல் 5 பெருக்கல் 10. இப்போ இதை நீங்கள் சுருக்கணும், ஈஸியாக அடி கொடுக்கணும். 10ல் கீழே ஒரு ஜீரோவுக்கு மேலே ஒரு ஜீரோ அடிச்சிடணும். அடுத்து 5ஆல் அடி கொடுக்குறோம். ஓரஞ்சு 5, நாலஞ்சு 20. 20க்கும் கீழே உள்ள 20க்கும் மேலே உள்ள 20க்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ மேலே என்ன எது எது இருக்குது? 300 4 மட்டும் இருக்குது. 4 3 12 போட்டு 2 0 சேர்த்துடணும். அப்போ எத்தனை செங்கற்கள் தேவை? 1200 செங்கல் தேவை. இவ்வளோதான். இன்னொரு தடவை என்ன சொல்கிறேன் பாருங்கள். அந்த கொடுத்துருக்க அளவை மேலே அப்படியே போட்டுறணும், கீழே வந்து செங்கற்களின் அளவை போட்டுறணும். போட்டுட்டு சுருக்குறோம். இந்த 20க்கு இந்த 20 கேன்சல் ஆயிடுச்சு. 10ல் இங்கே ஒரு ஜீரோவுக்கு 200ல் ஒரு ஜீரோ அடிச்சிடறோம். அடுத்து 5க்கு ஓரஞ்சு 5, நாலஞ்சு 20. 300ஐயும் நாலையும் பெருக்குன்னா 1200. அவ்வளோதான். அடுத்து அஞ்சாம் கணக்கு பாருங்க. நாலாம் கணக்கு வழக்கணக்கில் 3 மீட்டர் 18 மீட்டர் 9 மீட்டர் அளவுள்ள அறை முழுவதும் 15 சென்டிமீட்டர் 45 சென்டிமீட்டர் 90 சென்டிமீட்டர் அளவுள்ள சணல் பையில் அரிசி நிரப்பி வைக்க எத்தனை சணல் பைகள் தேவைப்படும்? இதில் இதுவும் அதே போல தான். அந்த அறையின் அளவு கீழே வந்து சணல் பையின் அளவு. இதில் அளவை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். அறையினுடைய அளவை மீட்டரில் கொடுத்துருக்காங்க, சணல் பையின் அளவை சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம ஓர் இனமாக மாற்றணும். ஒரே இனமாக மாற்றணும்னா சென்டிமீட்டராக மாற்றணும். சென்டிமீட்டரை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு அளவு வந்து என்னது? 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்போ மீட்டராக இருக்கிறத என்ன மாற்றணும்? சென்டிமீட்டராக மாற்றணும்.
அப்போ 3 சென்டிமீட்டர் இன்ட்டு 100 300, 18 சென்டிமீட்டர் இன்ட்டு 100 1800, 9 மீட்டர் இன்ட்டு 100 900. அப்போ மேலே ஃபுல்லாக 300 1800 900 பை 15 பெருக்கல் 45 பெருக்கல் 90. இப்போ நம்ம சுருக்கணும். 90ல் மேலே உள்ள 900 அடிக்கிறோம். 90ல் உள்ள ஒரு ஜீரோவுக்கும் 900ல் உள்ள ஒரு ஜீரோவுக்கும் அடிச்சிட்டா மிச்சம். அடுத்து ஓரொம்பது 9 19 90. இந்த இது முடிஞ்சுச்சு. அடுத்து பாருங்கள், 15க்கும் 300க்கும் அடி கொடுக்குறோம். ஒரு 15 15, ரெண்டு 15 30. அடுத்து ஒரு ஜீரோ இருக்கிறதுனால 20,000. அதுக்கடுத்து 45 சுருக்கிறோம். 9 5 45. அதே 20 இப்போ அடித்து கொடுக்க போகிறோம். 4 5 20. அடுத்து 1800 இருக்கா, அதை ஓரொம்பது 9 ஈரொம்பது 18. அடுத்து 2 0 அப்படியே போட்டுரும். இப்போ எதை அதெல்லாம் இன்னும் அடிக்காமல் மேலே இருக்குது பாருங்கள். கீழே உள்ளதெல்லாம் அடித்தாச்சு, மேலே உள்ளது இருக்குது. 4 இன்ட்டு 200 இன்ட்டு 10, 4 இன்ட்டு 200 இன்ட்டு 10. இப்போ 4 இன்ட்டு 200 எவ்வளவு? 800. 800 இன்ட்டு 10 அப்படின்னா ஒரு 8 8 3 0 சேர்த்தணும். அவ்வளோதான். இதில் வந்து மீட்டராக இருக்கிறத சென்டிமீட்டராக மாற்றணும், அவ்வளோதான். மாற்றிட்டு எப்பயும் போல் நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரத்தை அடி கொடுத்துட்டோம்னா அந்த சணல் பை எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா அந்த அறையில் எத்தனை சணல் பை வைக்கலாம்னா 8000 சணல் பைகள் வைக்கலாம். அவ்வளோதான்ப்பா. இந்த சாப்டரில் இந்த கணக்கில் எல்லாமே நீங்கள் நோட்டில் செஞ்சு உங்கள் மிஸ்ஸுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அனுப்பணும். ஏதாவது சந்தேகம்னா நான் போட்டிருக்க கணக்கை திரும்ப போட்டு பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஓகே, பாய். நம்ம வீடியோவுக்கு, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இது போல் எல்லா பாடங்களுக்கான வீடியோஸும் நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் அதை பார்த்து பயனடையணும். ஓகே.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.